நீங்கள் சிகிரியாவில் வந்த உடனே நீங்கள் டிக்கெட் எடுக்கிற கவுண்டர்லேருந்து ரைட் சைடில் மியூசியம் அமைஞ்சிருக்கு. சிகிரியா அருங்காட்சியகத்துக்கு தனி டிக்கெட் எதுவுமே கிடையாது. நம்ம அந்த மலைக்கோட்டைக்கு போகிற டிக்கெட்டையே இங்கே காட்டினால அதை வச்சே நம்ம மியூசியத்தையும் பார்த்தோம். இந்த சிகிரியா அருங்காட்சியகம் கண்டிப்பாக சிகிரியாவுக்கு வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கிய இடம். இந்த அருங்காட்சியகம் இரண்டு தளங்களில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த முதல் தளத்தில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னா ஓவியங்கள், அப்புறம் காட்சி பொருள், இங்கே வந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள்லாம் காட்சி பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க. அப்புறம் கல் சம்பந்தப்பட்ட பொருட்கள் வச்சுருக்காங்க. அவங்க பயன்படுத்தின பண்டைய பொருட்கள் வச்சுருக்காங்க. இங்கே சிகிரியாவை ஒரு மினி ஹெச்சராக பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ நேச்சுரலாக ரியலிஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து ரெண்டாயிரம் முடிக்கும் எடுக்கப்பட்ட இந்த சிகிரியா மலையோட புது புது ஓவியங்களும் அந்த காட்சி பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. அடுத்தது நீங்கள் அப்படியே வெளில வந்தீங்கன்னா அவங்க பயன்படுத்திய பொருட்கள், அவங்க வேலைக்காக பயன்படுத்திய பொருட்கள் இருக்குது. அந்த சிகிரியா மலையில் இருக்கிற ஓவியத்தை இப்போ இந்த இடத்துல நீங்கள் நம்ம அருங்காட்சியகத்தில் வந்தால் இரண்டாவது தளத்தில் இது எல்லாமே வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு காட்சி பொருள் ஒன்று வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி மூலமாக எந்தெந்த ஆண்டுலாம் ரிசர்ச் பண்ணி என்னென்ன பொருட்கள் எடுத்திருக்காங்க, யார் எடுத்திருக்காங்கன்னு அதெல்லாம் குறிப்பீடு கொடுத்துருக்காங்க. இந்த சிகிரியா அருங்காட்சியகம் கண்டிப்பாக சிகிரியாவுக்கு வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு முக்கிய இடம்.